வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம், அத்தியாயம் இருபத்தி ஒன்று. காலையிலே கஸ்தூரி வெளியே போயிருந்தான். இறுதித் தேர்வுகளின் முடிவு அன்று அறிவிக்கப்படலாம் என்ற செய்தியை கேட்டதும் அவனுக்கு வீட்டில் இருப்பு கொள்ளவில்லை. வெளியே சென்றவன் என்ன விதமான செய்தியை கொண்டு வரப்போகிறானோ என்ற கவலையை மீராவுக்கு. அவளுக்கு அமைதி இல்லை. மனிதனுக்கு தேவைகள் பலவற்றை கொடுத்து கொடுத்துவிட்டு அதை சமாளிக்க போதிய திறமையையும் உடல் வலுவையும் கொடுக்காது வேடிக்கை பார்ப்பதில் இயற்கைக்கு நிகரான ஒரு கொடிய சிற்றணியை குழந்தை இலக்கியத்தில் எங்குமே காண முடியாது. சாரதா டீச்சர் ஒரு சமயம் அவளிடம் வேடிக்கையாக சொன்னாள். அது இப்போது அவள் நினைவுக்கு வந்தது. எத்தனை பெரிய உண்மை! குழந்தை ஒன்றுக்கு தாயாகிவிட்ட அவளுக்கு இப்போது முன்னைவிட பன்மடங்கு பொறுப்புகள். ஆனால் பிள்ளை பேற்றிற்கு பிறகு உடலில் முன் இருந்த வலுவும் சுறுசுறுப்பும் இருக்கவில்லை. எழுந்து தன் காரியங்களையே கூட கவனிக்க முடியாத ஒரு பலவீனம். இந்நிலையில் குழந்தை ரவியை அவள் எப்படித்தான் வளர்த்து ஆளாக்கப் போகிறாளோ என்ற கவலை பலவும் எண்ணி அவள் மயங்கினாள். பிரச்சனைகள் எல்லாம் ஒருங்கு திரண்டு பூத வடிவில் அவளை பயமுறுத்தி கொண்டிருந்தன. மிகவும் சிரமப்பட்டு படுக்கையில் நின்று எழுந்திருந்தாள். தண்ணீரை காய்ச்சி குழந்தையை குளிப்பாட்டினாள். பாலூட்டி மெல்ல தட்டி கொடுத்து தூங்க வைத்துவிட்டு மற்ற காரியங்களை கவனிக்க தொடங்கினாள். கொஞ்சம் வேலை செய்து முடிக்கும் முன் உடல் சோர்வினால் அவளுக்கு தலை சுற்றியது. உடல் முழுவதும் வியர்த்து கொட்டியது. முன்னறைக்கு வந்து உட்கார்ந்து விட்டாள். நல்ல காலமாக அவளுக்கு லீவு இன்னும் ஒரு மாதத்திற்கு மேல் இருந்தது. அதற்குள் உடல்நிலை தேறிவிடாதா? குழந்தையும் வளர்ந்து சற்று பெரியவன் ஆகிவிட மாட்டானா? இப்படி ஒரு நம்பிக்கை. மீரா இருந்த இதே நிலையில் அக்கா பரிமளா இருந்திருந்தால் தாயார் எப்படி உபசரித்திருப்பாள்? பெண்ணை மலர் போல கட்டி காத்திருப்பாளே. சின்ன மகளுக்கு குழந்தை பிறந்திருக்கும் செய்தி பார்வதிக்கு தெரியாது என்று நம்புவதற்கில்லை. நர்சிங் ஹோமில் இருக்கும்போதே இந்த சுப செய்தியை மீரா கடிதம் மூலம் பலருக்கு தெரிவித்து விட்டிருந்தாள். அம்மாவுக்கு சொல்லவும் என்ற வாக்கியத்தை அழுத்தி கோடிட்டு சாரதா டீச்சருக்கு ஒரு கடிதம் போட்டிருந்தாள். துளசி ஒருத்தி போதாதா? ஒரு கார்டு கிடைத்தவுடன் தம்பட்டம் கொட்டி விஷயத்தை ஊர் முழுவதும் பரப்பிவிட்டிருப்பாளே. வேணுகோபால் யார்? என்ன உறவு? பெற்ற தகப்பனை போல பரிவுடன் நேரே வந்துவிட்டார். வெறுங்கையுடன் வரவில்லை. என் நினைவாக குழந்தைக்கு ஏதாவது வாங்கி உபயோகி அன்புடன் கூறிவிட்டு முப்பது ரூபாய்கள் கொண்ட ஒரு கவரை அவளிடம் நீட்டினார். அவர் காட்டிய பாசம் அவளுக்கு மறைந்து போன தன் தந்தையை நினைவூட்டியது. நன்றி நெஞ்சை இருக்க கண்கள் பணிக்க thank you sir என்று குழறி அதை வாங்கி கொண்டாள்.
சாரதா டீச்சரும் அவளை பார்க்க வந்திருந்தாள் பரிசு பார்சலுடன். அவளை கண்டதும் மீராவுக்கு ஒரு பதைபதைப்பு ஏற்பட்டுவிட்டது. அவளது உணர்ச்சி போராட்டத்தை புரிந்து கொண்ட டீச்சர் அருகில் வந்து அவளது கன்னத்தை மெல்ல தடவினாள். கவலைப்படாத மீரா, அம்மாவுக்கு சொல்லிவிட்டேன். அவசரமாக எதையும் எதிர்பார்க்காதே. எல்லாவற்றிற்கும் நேரம் காலமும் தேவை. கட்டுண்ட காத்திரு உபதேசித்துவிட்டு அவள் போனாள். கடும் நோயாளியாக இருந்த அவள் மாமியார் பிரகதாம்பாள் தன் கைப்படவே ஒரு கடிதம் எழுதி ஆசிகள் வழங்கியிருந்தாள். அத்துடன் குழந்தைக்கு பரிசாக கொஞ்சம் பணமும் மணி ஆர்டர் செய்திருந்தாள். தனக்கு மருந்துகள் வாங்க வைத்திருக்கும் பணத்தை அம்மா பேரனுக்கு அனுப்பிவிட்டிருக்கிறார்கள். இல்லாவிட்டால் இத்தனை பணத்திற்கு அவர்கள் எங்கே போவார்கள் என்றான் கஸ்தூரி. அப்பொழுது அவன் குறிப்பாக வேறு எதுவும் சொல்லவில்லை என்றாலும் மீராவுக்கு தன் குடும்பத்தாரை எண்ணி கொஞ்சம் வெட்கமாக இருந்தது, வேதனையாகவும் இருந்தது. இந்த அம்மா இந்த சமயத்திலேயாவது வந்து எட்டி பார்த்துவிட்டு போயிருக்க கூடாதா? பரிசுகள் ஒன்றும் தர வேண்டாம், நன்றாக இருங்கள் என்று ஒரு வார்த்தை ஆசி வழங்கக்கூட இடமில்லாத அத்தனை கல்மனமா வருந்தினாள். துன்ப சிந்தனையிலிருந்து விடுபட்டு அவள் எழுந்திருந்தாள். படுக்கை அறைக்குள் சப்தமிடாது மெல்ல வந்து நின்றாள். ஜானம்மாள் பெரிய மனது பண்ணி தன் பேத்திக்கு உபயோகித்த தொட்டிலை அவளுக்கு இனாமாக வழங்கிவிட்டிருந்தாள். படுக்கை அறையின் பெரும் பகுதியை அது அடைத்து கொண்டு விட்டிருந்தது. அருகில் வந்து உள்ளே உறங்கிக் கொண்டிருந்த தன் மகனை ஆசையுடன் பார்த்து கொண்டு நின்றாள். கொழு கொழுவென்று ஆரோக்கியத்தின் வடிவாக தொட்டிலை நிறைத்து கொண்டிருந்தான் ரவி. தன் தந்தை வழிபாட்டன் வீட்டவர்களின் சிவப்பு நிறம், தலையில் கட்டுக்கடங்காத சுருண்ட முடி, கருநாக பழக்கண்கள், கூரிய மூக்கு. மகனை பார்த்து பூரித்து போன மீரா மெல்ல குனிந்த அந்த சிறிய பாதங்களை முத்தமிட்டாள். அவளது உதடுகள் பட்டதும் நெளிந்து சுருண்ட அந்த சின்ன விரல்கள் அவளது கன்னத்தை பட்டு போல லேசாக வருடின. இன்ப உணர்வில் மெய் சிலிர்த்து போனாள். அந்த சின்னஞ்சிறு உயிருக்கு தான் எத்தனை சக்தி இருந்தது. புண்பட்ட அவள் உள்ளத்திற்கு அவன் எத்தனை ஆறுதலாக இருந்தான். குழந்தையின் காலடியில் கிடந்த மெல்லிய போர்வையை மேலே இழுத்து போர்த்தினாள். மீண்டும் ஒரு முறை தன் மகனை ஆசையுடன் பார்த்து கொண்டு நகர மனமின்றி நின்றாள். கஸ்தூரி அவசரமாக கதவை தட்டினான். அவள் திடுக்கிட்டு போய்விட்டாள். மீரா! அவன் குரலில் ஏக பரபரப்பு. வேகமாக சென்று கதவை திறந்தாள். ஒரு கையில் மிட்டாய் பார்சலும் இன்னொரு கையில் பூ பொட்டலமுமாக உள்ளே வந்தான். அவைகளை மேஜை மீது வைத்துவிட்டு கிட்டே நெருங்கி அவளது இடையை பற்றி அப்படியே உயர தூக்கிவிட்டான்.
அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. ஐயோ விடுங்கள், விழுந்தால் மண்டை உடைஞ்சி உடைஞ்சிடும். மகிழ்ச்சியுடன் மீரா கிரீச்சிட்டாள். கஸ்தூரி மேஜை மீது அவளை அமர்த்திவிட்டு பூப்பட்டலத்தை பிரித்தான். உன்னை இன்னும் உயரத்தில் வைத்து பார்க்க வேண்டும் என்ற ஆசை உற்சாகமாக சொல்லிக்கொண்டே மலர்ச்சரத்தை அவள் கூந்தலில் சூட்டினான். மிட்டாய் பார்சலை திறந்து கொஞ்சம் இனிப்பை எடுத்து அவள் வாயில் போட்டான். சே it with flowers என்பார்கள். நான் இப்போது சொல்கிறேன் கேட்டுக்கொள். உன் உதவியாலும் துணையாலும் நான் பாஸ் பண்ணிவிட்டேன். முதல் மாணவனாக, தங்க பதக்கம் பெறும் மாணவனாக வெற்றி அடைந்து விட்டேன். இந்த சந்தோஷத்தை என்னால் தாங்கவே முடியவில்லை. ஆசையுடன் அவளை இறுக்கமாக அணைத்து கொண்டான். மீராவின் நெஞ்சு இன்பத்தில் துடித்தது. ஒரே வாயாக இனிப்பை முழுங்கினாள். கஸ்தூரி, உண்மையாகவா? நமக்கு இத்தனை பெரிய அதிர்ஷ்டமா? என்னாலும் இந்த மகிழ்ச்சியை தாங்க முடியலையே. கஸ்தூரி, என் கஸ்தூரி ஆர்ப்பரித்து கொண்டு தன் முகத்தை அவன் தோள் மீது பதித்து கொண்டாள். பெற்றோரின் உரத்த பேச்சுக்குரல் பிள்ளையை எழுப்பிவிட்டது. ஓவென்று கூச்சலிட்டு கொண்டு ரவி அழத் தொடங்கிவிட்டான். டாக்டர் சார், குழந்தையை எடுத்து சமாதானப்படுத்துங்க. சூடான காஃபி சாப்பிட எடுத்து வருகிறேன். மகிழ்ச்சியுடன் உள்ளே சென்றாள். பின்னர் வெகு நேரம் அவளால் வீட்டில் இருக்க முடியவில்லை. இந்த சந்தோஷ செய்தியை எல்லோரிடமும் சொல்லாவிடில் மண்டை வெடித்து விடும் போல் ஒரு வேகம். கணவனிடம் குழந்தையை கொடுத்துவிட்டு அவள் ஜானம்மாவிடம் ஓடோடியும் வந்தாள். மாமி, உங்கள் ஆசையினாலும் ஆதரவினாலும் என் கணவர் பாஸ் பண்ணிவிட்டார் உற்சாகமாக சொன்னாள். கன்கிராச்சுலேஷன்ஸ். ஜானம்மாள் மேலே பேசும் முன் அவள் அருணாவை தேடிக்கொண்டு சூப்பர் மார்க்கெட்டிற்கு பறந்து விட்டாள். அக்கா, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். கஸ்தூரி பாஸ் செய்து விட்டார். எல்லாம் உங்கள் ஆசி. உள்ளத்தில் பொங்கிய ஓகையை கட்டுப்படுத்த இயலாது குழறினாள். தெரிந்தவர்கள் எல்லாரிடமும் சொல்லிவிட வேண்டும் என்ற ஓர் ஆவல் அவளை உந்தியது. வரும் வழியில் பூங்கோதை எதிர்பட்டாள். அவளையும் மீரா விட்டு வைக்கவில்லை. ஐயா பாஸ் பண்ணிவிட்டார். இனிமேல் உனக்கு கவலை இல்லை. தலைவலி கால்வலி இதுக்கெல்லாம் நீ எங்கேயும் போக வேண்டாம். ஐயா கிட்டே மருந்து வாங்கிக்கலாம் பெருமையுடன் சொல்லி கொண்டாள். அன்று முழுவதும் அவளுக்கு வேறு எதிலும் கவனம் இருக்கவில்லை. தங்களது வளமான வருங்காலத்தை பற்றி வாய் அழுக்காது இருவரும் பேசி மகிழ்ந்தனர். சில தினங்கள் சென்றன. கஸ்தூரிக்கு அவன் விரும்பிய வண்ணமே அரசியலார் ஆஸ்பத்திரியில் ஹவுஸ் சர்ஜன் பதவிக்கு இடமும் கிடைத்துவிட்டது. ஒரு சில தினங்களில் அவன் அதை ஏற்க வேண்டியிருந்தது. இதற்கு பின் தொடர்ந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், உயர்வுகள் பலவும் எண்ணி பலவும் பற்றி எண்ணி எண்ணி பூரித்து விட்டாள் மீரா. அன்று பிற்பகல் உணவுக்கு பின் இருவரும் முன்னறையில் உட்கார்ந்து கொண்டனர். தங்களது வருங்காலத்தை பற்றி மிகவும் தீவிரமாக சிந்திக்க தொடங்கினார்கள். நீடித்த நிச்சயமான வருவாய் உங்களுக்கு வரும் வரை நான் வேலையை விடப் போவதில்லை, அவள் சொன்னாள். வேலைக்கு நீ போய் வரும் வரை குழந்தையை பார்த்து கொள்ள பொறுப்பான ஆளை நியமிக்க வேண்டும். அவன் கவலைப்பட்டான். பின்னர் மீரா காகிதம் பென்சிலை எடுத்து வைத்துக்கொண்டு கணக்கு போட துவங்கினாள். அவளது சம்பளம், அவனுக்கு கிடைக்கப் போகும் ஊதியம், உபரி வருமானம் எல்லாம் சேர்த்த சேர்ந்ததும் வருவாய் ஆயிரத்திற்கு ஓடியது. பயப்படாமல் நீங்கள் வேலைக்கு போய் வர நல்ல ஆடைகள் இனிமேல் வாங்கி கொள்ளலாம். வெளியே போய் வர நல்ல புடவைகள் இரண்டு நீ கூட வாங்கி கொள்ள வேண்டும், அவனும் சொன்னான். குழந்தைக்கும் நல்ல சட்டை துணிமணிகள் வாங்க வேண்டும். மூன்றாவது நபரை மறக்கலாமா? அவள் சிரித்தாள் மகிழ்ச்சியுடன். பட்ஜெட்டை கண்டு பயந்து நடுங்கும் காலம் போய்விட்டதில்லையா? கேட்டபடி அவளது கரத்தை பற்றி கன்னத்துடன் வைத்து கொண்டு கொஞ்சினான். வயிற்றை கெட்டி வாயை கெட்டி வாழ வேண்டிய நிர்பந்தம் இனி இருக்காது. இன்ப பெருமூச்சு விட்டாள் அவள். வாயில் கதவு இடிபட்டது. இருவரும் திடுக்கிட்டு எழுந்தனர். தந்தி சேவகனை கண்டதும் மீராவுக்கு பகீர் என்றது. தந்தியை பிரித்த கஸ்தூரி இடிந்து போய் நாற்காலியில் உட்கார்ந்து விட்டான். நழுவி தரையில் விழுந்த தந்தியை எடுத்து அவள் படித்தாள். அம்மா காலமாகி விட்டாள். காரியங்கள் விடியற்காலையில் நடக்கவிருக்கின்றன. ஜெயராமன் தலையை கையில் தூக்கி கொண்டு உடல் குலுங்க அழுத தன் கணவன் அருகே வந்து நின்றாள். தன்னை சமாளித்து கொண்டாள். மெல்ல அவன் அவன் முகத்தை தன் பக்கம் திருப்பி நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். கஸ்தூரி, எனக்கு தைரியம் சொல்ல வேண்டிய நீங்கள் இப்படி கலங்கலாமா? அம்மாவை பா பார்க்கணும், நேரே விஷயத்தை சொல்லி ஆனந்தப்படணும். இன்னும் எத்தனையோ கோட்டைகள் கட்டினேன், எல்லாம் போச்சு. துக்கத்துடன் அரற்றினான் அவன். சந்தோஷம் வந்தப்போ அதை இரண்டு கை கையாலும் வர வரவேற்போம். இப்போ துக்கம் வந்திருக்கு, அதையும் ஏற்று பொறுமையாக இருக்க முயற்சிப்போம். கஸ்தூரி, உங்கள் வாழ்விலே ஏற்பட்ட சந்தோஷத்தை எப்படி பங்கிட்டு கொள்கிறோனோ அதுபோல உங்கள் துக்கத்தையும் பங்கிட்டு கொண்டு உங்களுக்கு துணையாக உங்கள் பக்கத்திலேயே நான் எப்பவும் இருக்கிறேனே. என்னை பாருங்கள் கஸ்தூரி, ப்ளீஸ். பேச முடியாத அவள் அவனது தோள்களை பற்றி கொண்டு கண்ணீர் உகுத்தாள். இரண்டு ஆண்டு காலம் ஏற்பட்ட பழக்கத்தில் ஜானம்மாளுக்கு அந்த தம்பதிகளை மிகவும் பிடித்து விட்டிருந்தது. ஆபத்திற்கு உதவக்கூடிய இப்படிப்பட்ட நண்பர்கள் அருகில் இருப்பது மிகவும் நல்லது என்று எண்ணினாள். கஸ்தூரி விரைவில் ஹவுஸ் சர்ஜன் பயிற்சியை முடித்துவிட்டு சொந்தமாக தொழிலை துவங்கக்கூடும். பல பல நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் தனக்கு அருகிலேயே ஒரு டாக்டர் வசிப்பது மிகவும் நல்லது என்ற ஓர் எண்ணமும் கூட. அதனால் வழியே வந்து அந்த யோசனையை சொன்னாள். வளரும் குழந்தைக்கு நெருக்கமான அவுட் ஹவுஸ் இனி போதாது. கஸ்தூரி தொழிலை துவங்க தாராளமான இடம் தேவை. வீட்டின் மாடி பகுதி காலியாகவே கிடக்கிறது. அவர்கள் அதில் ஏன் குடிமாறக்கூடாது? மீராவும் இட நெருக்கடியை பற்றி சிந்தித்து கொண்டு கொண்டுதான் இருந்தாள். டாக்டர் கஸ்தூரி என்ற போர்டு போட்டால் நான்கு பேர் கண்களில் தென்படும் இடத்தில் இருக்க வேண்டும் என்ற ஆவல் அவளுக்கு. எனவே ஜானம்மாளின் யோசனை மிகவும் வரவேற்கத்தக்கதாக இருந்தது. மாடியில் ஒரு குடும்பம் தனியே சுகமாக வசிக்க ஏற்பாட்டுடன் தன் வீட்டை பிரித்து கட்டியிருந்தாள். வீட்டின் அடிநாள் சொந்தக்காரன். ஜானம்மாளுக்கு முட்டிகளில் நோவு. மாடி பகுதிக்கு ஏறி இறங்க அவளால் ஆகவில்லை. வயது வேற பெரும் எதிரியாக இருந்தது. அதனால் மாடி பகுதி வசிப்பாரற்று மூடி கிடந்தது. அவள் வாடகையை பற்றி அதிகம் கவலைப்படவில்லை. வயது காலத்தில் மனித சகாயம்தான் அதிகம் தேவை என்பதை நன்குணர்ந்து கொண்டிருந்தாள். அந்த பகுதியை அவர்களுக்கு மிகவும் குறைந்த வாடகைக்கு கொடுக்க ஒப்புக்கொண்டாள். ஆண்டின் தொடக்கத்திலேயே மீராவும் கஸ்தூரியும் மாடி பகுதியை சுத்தம் செய்து தயாராக்கி கொண்டு குடி புகுந்து விட்டனர். புதிய இடத்தில் இரண்டு பெரிய படுக்கை அறை, குழந்தை தவழ்ந்து விளையாட மிகவும் விஸ்தாரமான முன்னறை, பாத்திரங்கள் மீது இடித்து கொள்ளாது தாராளமாக புழங்கக்கூடிய பெரிய சமையல் அறை, அதை ஒட்டிய திறந்த மாடி பகுதி, முன் வராந்தா, இப்படி பல சௌகரியங்கள் இருந்தன. மீராவுக்கு இந்த இடமாற்றம் மிகவும் பிடித்திருந்தது. வேலைக்கு போவது, வீட்டை கவனிப்பது, குழந்தையை வளர்ப்பது என்பதில் அவளது நேரம் வேகமாக நழுவியது. துன்ப சிந்தனைகளுக்கு இடமே இருக்கவில்லை. கஸ்தூரியும் தனது இழப்பை எண்ணி வருந்தி கொண்டிருக்க முடியவில்லை. ஹவுஸ் சர்ஜனாக வேலை ஏற்ற பின்பு தொழில் பயிற்சியில் புதிய சிகிச்சை முறைகளை நேரடியாக பழகும் புதிய அனுபவங்களின் ஆனந்தத்தில் அவன் உற்சாகத்துடன் மூழ்கிவிட்டிருந்தான். ஆஸ்பத்திரியிலே அவனுக்கு தங்க வசதி செய்து கொடுக்கப்பட்டிருந்ததனால் அவன் ஓய்வு பொழுதில் தான் வாரத்திற்கு ஒரு முறை வீட்டிற்கு வர முடிந்தது. மீரா இந்த பிரிவை பொறுமையுடன் ஏற்றுக்கொண்டிருந்தாள். எப்படியாவது தன் கணவன் தொழில்நுட்பங்களை அறிந்து கொண்டு நல்ல பயிற்சி பெற்று திறமைமிக்க டாக்டராக விளங்க வேண்டும் என்ற குறிக்கோள் அவளுக்கு. ஒரு நாள் பகல் ஆபீஸில் வேகமாக ஒரு கடிதத்தை பெரியவரின் பார்வைக்காக அவள் டைப் அடித்து கொண்டிருந்தாள். இப்படி வரியாமா, யாரோ உன்னை போனில் கூப்பிடுகிறாங்க, வேணுகோபால் அழைத்தார். போன் என்றதும் திகிலடைந்து விட்டாள். குழந்தைக்கு ஏதாவது இருக்குமா?
அவனை பார்த்து கொள்ள அமர்த்தியிருந்த வேலைக்காரி மிகவும் பொறுப்புடையவளாச்சே. ஜானாமாவின் சமையல்காரி நாராயணி கூட ஒரு கண் பார்த்து கொள்வதாக சொல்லியிருந்தாளே. பயத்துடன் போனை எடுத்தாள். மறுபுறத்திலிருந்து பெண் குரல், ஹலோ, நான் யாருன்னு தெரிகிறதா? அதிகாரமாக ஒலித்தது. மீராவுக்கு குழப்பம். புரியலையே மென்று விழுங்கினாள். புரியும்படி நடந்து கொள்ளாதது என் தப்புதான். மோகனா பேசுகிறேன். அம்மாவுடைய காரியங்களுக்கு உடனே வர முடியவில்லை. கிட்டத்திலேயே நான் இருக்கிறேன். சரி, உன்னை பார்க்க வேண்டும், பேச வேண்டும். எங்கே, எப்போ சந்திப்பது? மீராவுக்கு ஒரே ஆச்சரியம். கஸ்தூரியின் சகோதரி அவர்களை துச்சமாக தூக்கி எறிந்து பேசிய அதே மோகனா அதிகார பீடத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறாள். எதற்காக? மீரா பதிலளிக்கும் முன் மோகனா அவசரமாக பேசினாள். கஸ்தூரி ஏதாவது சொல்வானே என்று யோசிக்கிறாயா? அவன் கிடைக்கிறான் முரணன். கும்பகோணத்திலிருந்து காலையில் தான் வந்தேன். இங்கே என் மைத்துனர் வீட்டில் தங்கியிருக்கிறேன். ஒரு வாரம் தங்குவதாக ஏற்பாடு. அடுத்த புதன் ஸ்டேட்ஸிற்கு கிளம்புகிறேன். நாளை சாயங்காலம் நீ இங்கே வந்துவிடு. ரங்கசாமி தெரு, எட்டாம் நம்பர், டி நகர். எதிர்பார்த்து கொண்டிருப்பேன். கண்டிப்பான குரலில் உத்தரவிட்டாள் மோகனா.